Hello friends, five star ஹோட்டலில் சிக்கன் கிரேவி எப்படி செய்வாங்கன்றதை இன்றைக்கி பார்க்கலாம். ஒரு வடைச்சட்டி எடுத்து மூணு வரமிளகா, நாலு முந்திரி பருப்பு போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். அதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ சிக்கன் செய்கிறது எப்படின்றத பார்க்கலாம். ஒரு வடைச்சட்டி எடுத்து எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளிச்சுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நம்ம அரைச்சி வச்சுருக்கிற முந்திரி பருப்பும் வரமிளகாவும் போட்டு மசாலையும் ஒன்றா போட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வ வதக்கிக்கணும். நறுக்கி வச்ச வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து கலந்துக்கணும், வதக்கிக்கணும்.
தக்காளியும் கூட சேர்த்து.
நல்லா வதங்கினதுக்கப்புறம் மல்லித்தூள், மிளகாத்தூள், கரம் மசால், கறி மசால், சிக்கன் மசாலா கொஞ்சம் போட்டு அதையும் ஒன்றா சேர்ந்து கலந்து வதக்கிக்கணும். நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை அது கூட சேர்ந்து ஒன்றா பெரட்டி விட்டுக்கணும். மேலே ஒரு மூடி போட்டு சிக்கன் வேகிறதுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேக விடணும். வெங்காயம் தக்காளி வதக்கும்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். சிக்கன் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் கொஞ்சோண்டு பெப்பர் போட்டு பெரட்டி விட்டுக்கணும். அப்புறம் மல்லித்தழை போட்டு இறக்கிட்டோன்னா நம்ம சிக்கன் மசால் வந்து ரெடி ஆகிடும். Ramya's Kitchen சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my channel.